இடையில ஏதாவது ஒரு துர் விஷயம் நடந்துருச்சு, ஒரு அபசகுனமான விஷயம் நடந்துருச்சுன்னா, அந்த இடத்த அப்ப அந்த துர் விஷயத்திலிருந்து அதை மறுபடியும் கிளீன் அப் பண்றதுக்கு மறுபடியும் ஒரு கும்பாபிஷேகம் அந்த இடத்துல பண்றது உண்டு. பன்னெடும் காலமா இருக்கிற கோவிலை சுத்தப்படுத்தி பராமரிச்சு அங்க அழகா ஒரு தீபம் ஏத்தினால் கூட பெரிய புண்ணியம். எவ்வளோ பெரிய தோஷம் இருந்தாலும் அது விலகும் அப்படிங்கிறது. அதை எடுத்து யாரு புனரமைச்சு அந்த இடத்த சரி பண்றாங்களோ அவங்க காலடியை இப்பவே நான் என் தலையில சுமக்கிறேன் பராக்கிரம பாண்டியனேன்னு ஒரு மன்னன் கல்வெட்டுல குறிச்சிருக்காங்க. அதுக்கு முந்தி யாகசாலைன்னு ஒண்ணு வைப்பாங்க. சில கோயில்கள்ல 2 காலம், 5 காலம், 7 காலம், 9 காலம் யாகசாலை நடத்துறதெல்லாம் இருக்கு. திருக்கோவில் கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப புனிதமான ஒண்ணு.
ம்.
முதல் விஷயம், நம்ம முதல்ல உடல் சுத்தமாகவும் மன சுத்தமாகவும் போகணும். ஏன்னா குறைந்தபட்சம் நம்மால அடுத்தவங்களுக்கு ஒரு தீமை வந்துடக்கூடாது. இது அடிப்படையான ஆன்மீகம்ங்கிறது.
ம். காலம் காலமா வந்து அந்த யாகசாலையில இருக்கக்கூடிய சாம்பலை வந்து நெத்தியில இட்டுக்கிறதும், அந்த காசை எடுத்துட்டு போய் நம்ம வந்து பீரோல்ல வச்சுட்டோம்னா நிறைய பணம் வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கைக்குள்ளேயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்களே, அது வேண்டான்னு சொல்றீங்களா?
நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தவறு கிடையாது. ஆனா அதுக்கு நேரம் இருக்கு.
ம். ம். THIRUVARUL TV நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, கும்பாபிஷேகத்தினுடைய சிறப்புகள் பத்தி பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பட்டிமன்ற நடுவர், ஆன்மீக சொற்பொழிவாளர் Puthugai Bharathi அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் மேம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கேன் மேம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு நீங்க இன்னைக்கு எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வந்ததுல. நான் வந்து கொஞ்சமா சொல்லியிருக்கேன், பட்டிமன்ற நடுவர், ஆன்மீக சொற்பொழிவாளர், அதை தாண்டி வந்து வர்ணனையாளரா இருக்கீங்க. டில்லி, புதுகை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கம்பன் கழகத்திலையும் ஒரு கலக்கு கலக்கிட்டு இருக்கீங்க. இப்போ நாங்க உங்களை அழைச்சிருக்கிறதுக்கு காரணம் வந்து நிறைய இடங்கள்ல வந்து இப்ப வந்து இந்த 12 வருஷம் பூர்த்தியாகி கும்பாபிஷேகங்கள் வந்து நடந்துட்டு இருக்கு. அந்த கும்பாபிஷேகத்தை பத்தி நிறைய மக்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் கூட தெரியாத சில விஷயங்களை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம இந்த பதிவு கொடுக்குறோம் மேம். முதல்ல வந்து கும்பாபிஷேகம் அப்படின்றது நம்ம ஏன் கொண்டாடணும் மேம்?
நம்ம குடியிருக்கிற வீடு இருக்குல்ல, இதை ஒரு 2 நாளைக்கு சுத்தம் செய்யலைன்னா என்ன ஆகும்?
அழுக்கா இருக்கும்,
அழுக்காயிடும், தூசி அடையும், அப்புறம் பூச்சி வரும், அப்புறம் நம்ம இருக்க முடியாது, வேற ஜீவராசி எல்லாம் உள்ள வந்திருக்கும். ஸோ கும்பாபிஷேகம்ங்கிறத எளிமையா இன்னைக்கு இருக்கிற தலைமுறைக்கு புரியணும் அப்படின்னா மெயின்டெனன்ஸ் முதல் விஷயம்.
ம்.
பராமரிக்கப்படாத எது ஒன்றும் பாழாயிடும். அது உடலா இருந்தாலும் மனமா இருந்தாலும் வீடா இருந்தாலும் கோயிலா இருந்தாலும் அப்படிதான்.
நம்ம குடியிருக்கிற வீட்டையே நம்ம வந்து இவ்வளோ சுத்தமா பார்த்துக்கிறோம். அதை வந்து கலர் கலரா இன்டீரியர்லாம் செஞ்சு அவ்வளோ அழகுபடுத்திக்கிறோம். அந்த அழகுக்கெல்லாம் காரணம் நம்ம மனநிலையை அது புத்துணர்ச்சியா ஆக்கும். அடுத்தது சுத்தம் இருக்கிற இடத்துல தான் முதல்ல மனசு தெளிவா இருக்கும். மனசு தெளிவா இருந்தா எந்த சிக்கல் வந்தாலும் அதுலேருந்து நம்ம விலகிடலாம். இது அடிப்படை. ஆண்டவன் இருக்கக்கூடிய ஆலயம் அப்படிங்கிறதும் மனிதனுடைய உடம்பும் கிட்டத்தட்ட ஒண்ணு. திருமூல நாயனார் சொல்ற மாதிரி, உள்ளம் பெரும் கோவில் ஊனுடம்பு ஆலயம், வள்ளல் பிரானார்க்கு வாய்கோபுர வாசல், தெள்ளத் தெளிந்தார்க்கு sivan சிவலிங்கம், கள்ளப்புலனைந்தும் காளாமணி விளக்கே. இந்த உடலுடைய அமைப்பும் திருக்கோவிலுடைய அமைப்பும் அப்படியே அதுதான். இது அந்த திருக்கோவிலுடைய மினியேச்சர் நம்ம அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதுல கருவறைக்குள்ள இறைவனுடைய விக்கிரகம் வச்சு நம்ம வழிபடுறோம். அந்த விக்கிரகத்தையும் பராமரிக்கணும். சுற்றி இருக்கக்கூடிய அந்த மதில் சுவர்கள், விதானங்கள், தூண்கள் எல்லாத்தையும் நம்ம பராமரிக்கணும். ஆலயம் வந்து இந்த கோவிலினுடைய ராஜகோபுரத்து மேல இருக்கக்கூடிய கலசம் ரொம்ப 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 முக்கியம். முன்னாடியெல்லாம் சொல்லுவாங்கல்ல, கோயில் இல்லா ஊரில் குடியிருக்கவே வேண்டாம் அப்படின்னு.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கோவில் வந்து வழிபாட்டுக்கு உரிய தலம் மட்டுமல்ல, ஒரு பெரிய சமுதாய கூடம். அந்த காலத்துல நம்ம பெரியவங்க உருவாக்கினது. அப்படி இருக்கிற போது அந்த கோவில்கள் உயரமா அந்த ராஜகோபுரம் மேல அந்த கலசங்கள், இந்த கலசங்களுக்குள்ள வந்து வரகரிசி வைக்கிறது வழக்கம்.
ம்.
எங்கேயாவது ஒரு சில கோயில்கள்ல கலசங்களுக்குள்ள வேற தானியங்கள் வைப்பாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, 12 ஆண்டுகள் வரை கெட்டு போகாமல் அந்த உயிர்ப்போடு இருக்கக்கூடிய தானியம் அந்த வரகரிசி. 12 வருஷத்துக்கு அப்புறமா அதுல உள்ள உயிர் சத்து குறைஞ்சிரும். அப்ப அதை நம்ம முதல்ல எடுத்து மாத்தி ஆகணும். ஒண்ணு. பெரிய ஆலயம் அப்படிங்கிறதுனால நம்ம வீட்டுக்கு வெள்ளையடிக்கிற மாதிரி வருஷா வருஷம் வெள்ளையடிக்குங்கிறது சாத்தியம் இல்லாத ஒண்ணு.
ம்.
அப்ப நம்ம 12 வருடங்களுக்கு ஒரு முறை அதை வந்து பராமரிச்சு பண்ற போது முதல் விஷயம் அது தூய்மையா இருக்கும் முதல்ல. ரெண்டாவது, ஆலயத்தினுடைய அந்த சாநித்தியப்படி அதனுடைய அந்த ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒவ்வொரு ஆகம விதின்னு சொல்றது உண்டு. அதன்படி பார்த்தீங்கன்னா எந்த கோயில்ல எப்படி கும்பாபிஷேகம், இப்போ sivan கோவில்கள் எல்லாம் கும்பாபிஷேகம்னு சொல்லுவோம், வைஷ்ணவ பெருமாள் கோவில்கள்ல சம்பிரோக்ஷணம் சொல்லுவோம். இந்த வார்த்தைகள்ல வேறுபாடு இருக்கும். ஆனால் கோவிலை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பராமரிக்கணுங்கிறது ஒண்ணு. இடையில ஏதாவது ஒரு துர் விஷயம் நடந்துருச்சு, ஒரு அபசகுனமான விஷயம் நடந்துருச்சுன்னா அந்த இடத்த அப்ப அந்த துர்விஷயத்திலிருந்து அதை மறுபடியும் கிளீன் அப் பண்றதுக்கு மறுபடியும் ஒரு கும்பாபிஷேகம் அந்த இடத்துல பண்றது உண்டு. அப்ப அஷ்டபந்தன கும்பாபிஷேகம்னு உண்டு, மகா கும்பாபிஷேகம்ங்கிறது ஒண்ணு உண்டு. நடுவுல வந்து இது மாதிரி அதாவது இயற்கை சீற்றங்கள்னால அந்த கட்டிடங்கள் ஏதாவது ஒரு சின்ன சேதம் வருது அப்படின்னா அதை பராமரிக்கிறதுக்குன்னு கும்பாபிஷேகம். இந்த மாதிரி 2-3 காரணங்கள்ல பண்றது உண்டு. அண்ணவர் அருளால எந்த கோயிலுக்கும் எந்த பாதிப்பும் வேண்டாம். ஆனா 12 வருஷத்துக்கு ஒரு தடவை அதை பராமரிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணு.
ம்.
அப்படி பராமரிக்கிற போது இறைவனுடைய அந்த அதிர்வலை, அந்த சாநித்தியம்னு சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம அதுல எப்பவும் தக்க வச்சுக்கிறதுக்கு முடியும்.
ம்.
அதனால நிச்சயமா பல கோவில்கள் பல ஆண்டுகளாக கும்பாபிஷேகம் நடைபெறாம இருக்கு. காஞ்சி மகா பெரியவர் சொல்லுவார், புதுசு புதுசா கோவில்களை உருவாக்கி அதை பராமரிக்க முடியாம அப்படி அப்படியே விட்டுட்டு போறது பெரிய பாவம். அதை விட பெரிய புண்ணியம் எதுன்னா, பன்னெடும் காலமா இருக்கிற கோவிலை சுத்தப்படுத்தி பராமரிச்சு அங்க அழகா ஒரு தீபம் ஏத்தினால் கூட பெரிய புண்ணியம். எவ்வளவு பெரிய தோஷம் இருந்தாலும் அது விலகும் அப்படிங்கிறது காஞ்சி பெரியவருடைய வாக்கு அது. அப்ப கும்பாபிஷேகம் ரொம்ப அவசியம்.
இப்ப புதுசா நம்ம வந்து நம்மளுடைய வசதிக்கு ஏத்த மாதிரியான ஒரு கோவில்களை எழுப்புறதை விட, ஆல்ரெடி எழுப்பி பாரம்பரியமா இருக்கக்கூடிய கோவிலுக்கு கும்பாபிஷேகத்துக்கோ இல்ல கோவில் பராமரிப்புக்கோ ஒரு தொகையை ஒதுக்குறது அப்படின்றது கோவில் கட்டினதுக்கு சமமா நீங்க பாக்குறீங்களா?
உண்மை, உண்மை. இப்போ வீட்டுல குழந்தை புதுசா பிறந்தா அதை கொண்டாடுவோம், இல்லைன்னு சொல்லல.
ம். ம்.
வீட்டுல இருக்கிற பெரியவங்களை விட்டுறக்கூடாது இல்ல.
கண்டிப்பா.
இப்ப அந்த புரிதல் அப்படித்தான்.
ம்.
நம்ம இருக்கிற பழமையான, நம்மளுக்கு வந்து அந்த பழமைங்கிறது நம்ம நாட்டினுடைய பெரிய பொக்கிஷம். மற்ற வெளிநாடுகள்ல எல்லாம் ஒரு 100 வருஷம் 150 வருஷத்துக்கான பாரம்பரிய சின்னங்களை தான் நம்ம பார்க்கலாம். இங்க மட்டும்தான் 1000 ஆண்டுகள் தாண்டிய பாரம்பரிய சின்னம்ங்கிறது நம்ம நாட்டுலதான் இருக்கு.
ம்.
அப்ப அதை பாதுகாக்கிறது தானே நமக்கு பெருமைங்கிறது.
ம்.
அப்ப ஆலயத்தினுடைய அந்த பாதுகாப்பு, தென்காசியில காசி விஸ்வநாதர் திருக்கோவில் இருக்கு. அதை வந்து பராக்கிரம பாண்டியன் என்கின்ற மன்னன் கட்டினான். இந்த காலத்துல கட்டி முடிச்ச உடனே அங்க ஒரு கல்வெட்டு வச்சதாக இன்னைக்கும் அங்க இருக்கு அந்த கல்வெட்டு. இனி வரும் காலங்கள்ல இயற்கை சீற்றத்தினாலேயோ வேற ஏதாவது காரணத்தினாலேயோ இந்த கோவில்ல ஏதாவது ஒரு சின்ன சிதிலம் அடைஞ்சது, ஒரு செங்கல் விழுந்தால் கூட அதை எடுத்து யாரு புனரமைச்சு அந்த இடத்தை சரி பண்றாங்களோ அவங்க காலடியை இப்பவே நான் என் தலையில சுமக்கிறேன் பராக்கிரம பாண்டியனேன்னு ஒரு மன்னன் கல்வெட்டுல குறிச்சிருக்காங்க. அப்போ ஒரு மகாராஜா, அவனுக்கு இல்லாத வசதி இல்ல, செல்வாக்கு இல்ல, அவனுக்கு எவ்வளவோ இருந்திருக்கும். ஆனால் ஒரு திருக்கோவிலை வந்து பராமரிக்கிறதும் அதை ஒரு நிர்மாணிக்கிறதும் எவ்வளவு பெரிய காரியம், எவ்வளவு பெரிய புண்ணியம் அப்படிங்கிறத மன்னர்கள் இந்த தேசத்துல நமக்கு உணர்த்தி இருக்கிறாங்க.
உண்மையிலே வந்து
இது நான் ஒரு சின்ன ஒரு இதுதான் சொல்லியிருக்கேன். இது மாதிரி நிறைய இடங்கள்ல பெரிய பெரிய திருக்கோவில்கள் கட்டினதுடைய காரணமே அதுதான்.
நீங்க உண்மையிலே சொல்லும் பொழுது அந்த ஒரு வார்த்தை சொல்லும்போது உடம்பெல்லாம் சிலுக்கிற அளவுக்கு இருந்தது. ஏன்னா வந்து ஒரு கோவில்ல விழுந்திருக்கக்கூடிய செங்கலை எடுத்து வச்சா கூட தன் தலையில வந்து சுமக்கிறேன் அப்படின்னு ஒரு மன்னர் வந்து அவருடைய சாமானியமான ஒருத்தருடைய பாதத்தை சொல்றாரு அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு புண்ணியம் அதுல இருக்கும் அப்படின்றத நீங்க சொல்லும் போது தெரியுது.
ஆமா.
அதே மாதிரி இப்ப கும்பாபிஷேகத்துக்கு போறோம் அப்படின்னா நிறைய பேருக்கு சந்தேகங்கள் உண்டு. இப்ப கும்பாபிஷேகத்துக்கு போறோம், நேரா வந்து கலசத்தை மட்டும் நம்ம வணங்கணுமா? கருவறைக்குள்ள இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்கக்கூடாதா? இல்ல கருவறையில இருக்கக்கூடிய தெய்வத்தை முதல்ல வணங்கிட்டு தான் நம்ம வந்து கும்பம் வந்து பார்க்கணுமா? அப்படின்னு நிறைய குழப்பங்கள் இருக்கு. ஏன்னா வந்து அப்போதைக்கு வந்து தெய்வத்துக்கு அபிஷேகங்கள் எதுவும் ஆயிருக்காது, அதனால நம்ம வந்து கும்பத்தை பார்த்தாதான் பலன் கிடைக்கும் அப்படின்னு எதை வணங்குறதுன்றதுலயே ஒரு குழப்பம் இருக்கு.
<laughs>
உண்மையிலே கும்பாபிஷேகத்துக்கு போய் முதல்ல எதை வணங்கணும்?
கும்பாபிஷேகத்துக்கு போகும்போது முதல்ல கும்பத்துல மேல உள்ள கலசத்தை தான் வணங்கணும், முதல் விஷயம்.
ம்.
அதுக்கப்புறம் தான் உள்ள கருவறைக்குள்ள போய் சாமிக்கு அபிஷேகம் நடக்கும், அதை நம்ம வணங்கணும்.
ம்.
கலசத்துல இருக்கக்கூடிய அந்த மேல உள்ள அந்த கோபுரத்து மேல உள்ள கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி அபிஷேகம்ங்கிறது ஒண்ணு செஞ்ச பிறகுதான் அதுக்கப்புறம் கீழே உள்ள வந்து மூலஸ்தானத்துல இருக்கிற சுவாமிக்கு அபிஷேகம் செய்வாங்க.
ம்.
அந்த செஞ்ச பிறகுதான் அந்த கல் விக்கிரகத்துக்கு அந்த sakthi வர்றதா நம்ம ஐதீகம். அதுக்கு முந்தி யாகசாலைன்னு ஒண்ணு வைப்பாங்க. சில கோயில்கள்ல 2 காலம், 5 காலம், 7 காலம், 9 காலம் யாகசாலை நடத்துறதெல்லாம் இருக்கு. கோவிலினுடைய அந்த விஸ்தீரணத்துக்கு தகுந்த மாதிரி, ஆகமத்துக்கு தகுந்த மாதிரி வைப்பாங்க. அதனுடைய அந்த முறைகள் தெரிஞ்சவங்க. யாகசாலையில வந்து கலசங்கள்ல புனித நீர் வச்சு மேல மாவிளை கொத்து தேங்காய் வச்சு வைக்கிறாங்க இல்லையா? அந்த தண்ணீர் பல நாட்கள் அந்த மந்திரங்களை சொல்லி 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 உச்சாடனம் செய்யப்பட்டு அந்த அதிர்வலைகள் அதுல உருவேற்றப்பட்டிருக்கும். அதன் பிறகு அந்த தீர்த்தத்தை எடுத்துட்டு வந்து இங்க அபிஷேகம் செஞ்சு மீண்டும் அங்க மந்திரங்கள் சொல்ல தொடங்கிய பிறகுதான் மூலஸ்தானத்துக்குள்ள அந்த கல்லுக்கான அதிர்வலை, அந்த தெய்வ சாநித்தியம் வரும்.
ம்.
இதுதான் ஐதீகம். அதனால கும்பாபிஷேகத்துக்கு போனீங்கன்னா மொத விஷயம் கவலையே படாம நேரா தூரத்துல இருந்தே எங்க தெரியுதோ அங்க நின்னு கலசத்துல தண்ணீர் ஊற்றுறாங்க இல்லையா, அதை கும்பிட்டுங்க. கும்பிட்டு முடிச்சுட்டு பிறகு இங்க கீழே மூலஸ்தானத்துக்குள்ள நடக்கிற அபிஷேகத்தை போய் தரிசனம் பண்ணலாம்.
சரிங்க மேம். இப்ப வந்து கும்பாபிஷேகத்துக்கு போறதும் சாதாரண நாட்கள்ல கோவிலுக்கு போறதுக்கும் என்ன பெரிய வித்தியாசம் இருக்க போகுது அப்படின்ற ஒரு கேள்வி கேக்குறாங்க. உண்மையிலே கும்பாபிஷேகத்துக்கு போறதுல சிறப்புகள் இருக்கு அப்படின்றது நீங்க வரிசையா சொல்லும்போது தெரியுது. கும்பாபிஷேகத்துக்கு போயிட்டு வந்தா என்ன மாதிரியான நற்பலன்கள் நமக்கு ஏற்படும் மேம்?
நமக்கெல்லாம் நிறைய வந்து இன்ஸ்டன்டா என்ன கிடைக்குங்கிறதுல ஒரு பெரிய ஒரு ஆசை உண்டு.
ஆர்வம் இருக்கு.
வந்து ஒரு இப்போ ஒரு உடல்நிலை சரியில்லை அப்படின்னா 15 நாளைக்கு மருந்து சாப்பிடுங்கன்னா 15 நாளா அப்படிம்போம் நம்ம. இது 2 வேளை சாப்பிடுங்கம்மா, 3வது வேளை சரியாயிரும்னா முதல்ல அதை தான் நம்ம வாங்குவோம். மனித இயல்பு அப்படி. அது மாதிரி ஒரு திருக்கோவிலுடைய கும்பாபிஷேகத்தை மனமாற கண்ணார கண்டு மனமாற நம்ம வணங்கினோம்னா 12 வருடங்கள் ஒரு கோவிலுக்கு காலையும் மாலையும் போய் வழிபட்டா என்ன புண்ணியமோ அந்த புண்ணியத்தை வாங்கிக்கலாம்.
ம்.
அதனால கும்பாபிஷேகம் வந்து ஒரு பவர் பேக் ஈவெண்ட்னு சொல்லலாம். ஆங்கிலத்துல எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்றதுன்னா அந்த பெரிய விஷயம். ஏன்னா அதை சுத்தி அந்த ஒரு வாரத்துக்கு அதுக்கான மந்திரங்கள்லாம் சொல்லி அந்த அதிர்வலைகள் இருக்கும். எல்லா பக்தர்களோடும் சேர்ந்து இருக்கிறது.
ம்.
நம்ம பக்திங்கிறது வந்து நம்ம தனிப்பட்ட முறையில நமக்கு பிடிச்ச தெய்வத்தை வணங்கி நமக்கு ஏதாவது தேவைகள் இருக்குன்னா வேண்டுதல் கேட்டு வாங்குறதுங்கிறது தனிப்பட்ட முறை. ஆனால் bakthi எப்ப உயர்வுக்கு வரும்னா எல்லாரோடும் சேர்ந்து கும்பிடுற போது. அந்த கூட்டு வழிபாடுங்கிறத நம்ம இப்ப கேள்விப்படுறோம் இல்லையா?
ம்.
நம்ம பெரியவங்க எவ்வளவு ஆயிரங்கால் வருஷத்துக்கு முன்னாடி இதை கொடுத்துருக்காங்க பாருங்க. நீங்க ஒரு முருகன் கோவில் கும்பாபிஷேகம் நடக்குதுன்னா எல்லாரும் சேர்ந்து அரோகரா சொல்ற போது அந்த சிலிர்ப்பே தனியா இருக்கும் அது.
கண்டிப்பா.
அப்போ நம்ம வேண்டுதல்கள் வந்து பல ஆயிரம் மடங்கு வரும்.
ம்.
ஏதாவது சின்ன சின்னதா மனசுல ஒரு தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அந்த சொல்லுவாங்க இல்லையா, கால வெள்ளம், அந்த bakthi வெள்ளத்துல இந்த சின்ன சின்ன தவறுகளும் அடிச்சுட்டு போயிடும்.
ம்.
அப்ப எல்லாரும் சேர்ற போது பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும்.
ம்.
எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு நினைப்போம். சுற்றி இவ்வளோ ஜனங்கள் பெருந்திரளா வர்ற போது அதனுடைய அதிர்வலை தனி இதுதான். அது நான் நிறைய வர்ணனைகள் செஞ்சிருக்கேன் நானு.
சில கோயில்கள் எல்லாம் அப்படியே மேல கோபுரத்தினுடைய அந்த இதுக்கு பக்கத்துல விதானத்துல நமக்கு இடம் குடுத்துருவாங்க. அப்ப நம்ம பேச பேச அந்த அரோகரா சொல்ற போதும், இது பண்ணும்போதும் மக்களும் நம்மளோட சேர்ந்து சொல்லுவாங்களா? உண்மையிலேயே அதெல்லாம் வந்து தெய்வ அனுபவம்.
நீங்க சொல்ல சொல்லவே எங்களுக்கு வந்து அந்த ஃபீலிங் வந்து புரியுது.
தெய்வீக அனுபவம். <laughs>
ஏன்னா நெறைய இடங்கள்ல கோவில்கள்ல வர்ணனை நீங்க பண்ணும்பொழுது, பக்தர்களுடைய அந்த சத்தத்தையும் தாண்டி உங்களுடைய சத்தம் கேட்கும்பொழுது பக்தர்களும் உற்சாகப்படுவாங்க.
ம்.
நீங்க வந்து அரோகரா சொல்றதுக்கு முன்னாடி அவங்க ஆரம்பிச்சு அத போய்க்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம மனசுல இருக்கக்கூடிய நெகட்டிவ் அலைகள கூட அடிச்சுட்டு போறத நீங்க ஃபீல் பண்ணியிருக்கேன்னு சொல்றீங்க. அதையும் தாண்டி வந்து ஒரு வர்ணனையாளராக, ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளராக நீங்க உங்க கண்ணால நெறைய விஷயங்கள வந்து பார்த்திருப்பீங்க. மக்கள் இதெல்லாம் செய்றாங்களே அப்படின்னு ஒரு அறியாமையினால பண்றாங்களே அப்படின்ற ஒரு வருத்தம் கூட உங்களுக்கு இருந்திருக்கலாம்.
ம். ம்.
இந்த மாதிரி கும்பாபிஷேகத்துக்கு போகும்போது எதையெல்லாம் முதல்ல செய்யக்கூடாது?
சரியான கேள்வி. ஏன்னா இது ரொம்ப நாளா எனக்கு வர்ணனைக்கு போகும்போது, அங்க உள்ள விஷயங்கள தான் சொல்லுவோமே தவிர, 1, 2 அறிவுறுத்துவோம்.
<chuckles>
ஆனா எல்லாரும் கேட்பாங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
ரொம்ப நன்றி இந்த கேள்விக்கு முதல்ல.
<chuckles>
திருக்கோவில் கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப புனிதமான ஒண்ணு.
ம்.
முதல் விஷயம், நம்ம முதல்ல உடல் சுத்தமாகவும், மன சுத்தமாகவும் போகணும். ஏன்னா குறைந்தபட்சம் நம்மால அடுத்தவங்களுக்கு ஒரு தீமை வந்துறக்கூடாது. இது அடிப்படையான ஆன்மீகம்ங்கிறது.
ம்.
ஃபர்ஸ்ட்டு. 2வது, திருக்கோவிலுடைய அந்த கும்பாபிஷேக அந்த எல்லைக்குள்ள போயாச்சு அப்படின்னா, அங்க இருக்கிற அந்த கலசத்துல அபிஷேகம், அந்த தெய்வ சிந்தனை, இந்த சிந்தனைய தாண்டி வேற சிந்தனைகளுக்கு அந்த குறைஞ்ச நேரம் மட்டுமாவது நம்ம இடம் குடுக்காம இருக்கிறது நமக்கும் நல்லது, சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லது.
ம்.
2வது, பெரும்பாலும் மக்கள் செய்யற தவறு என்னன்னா, யாகசாலை நடக்குது பார்த்தீங்களா? அந்த யாகசாலையிலிருந்து அந்த கடங்கள் எடுத்துட்டு அந்த சிவாச்சாரியார்களோ, இல்ல பட்டாச்சாரியார்களோ, அந்த கோவில் ஊர் கோவில்கள் பூசாரிகள் அவங்க எடுத்துட்டு மேல அந்த கலசத்த எடுத்துட்டு போவாங்க கோபுரத்த நோக்கி.
ம்.
அவங்க அந்த பக்கம் போன உடனே இந்த மக்கள் படை ஃபுல்லா யாகசாலைக்குள்ள போயிடும். போயி அங்க இருக்கிற யாக குண்டத்துல இருக்கிற அந்த சாம்பல்லாம் இருக்கும்ல, அதை எடுத்து நெத்தியில பூசிக்கிறது என்ன, அவங்கவங்களா அது பண்றதுன்னு நீங்க சொல்ற மாதிரி அந்த ஹோமகுண்டத்துல போட்டிருக்கிற சில்லற காச கையில எடுத்துக்கிறது என்ன, தயவு செஞ்சு செய்யாதீங்க.
சில்லறை காசு. <chuckles> ஆனா நெறைய பேர் காலம் காலமா வந்து அந்த யாகசாலையில இருக்கக்கூடிய சாம்பல வந்து நெத்தியில இட்டுக்கிறதும், அந்த காச எடுத்துட்டு போய் நம்ம வந்து பீரோல்ல வச்சுட்டோம்னா நெறைய பணம் வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கைக்குள்ளேயே வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்களே! அது வேண்டான்னு சொல்றீங்களா?
நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தவறு கிடையாது. ஆனா அதுக்கு நேரம் இருக்கு.
ம். ம்.
இந்த பக்கம் கலசம் போனோனே உள்ள ஓடி போய் அத ஏதோ கொள்ளையடிச்சிட்டு வந்த மாரி எடுத்துட்டு வர்றதுங்கிறது தவறான விஷயம்.
ம். ம்.
முதல் விஷயம் பாதுகாப்பு இல்ல. ஏன்னா அந்த அக்னி வந்து கிட்டத்தட்ட 5 நாள், 7 நாள்னு அந்த உள்ள அக்னி இருக்கும்.
ம்.
அப்ப போய் நம்ம இங்கேருந்து போறோம். ஒரு ஊர்ல பார்த்துட்டு இருக்கேன், ஒரு அம்மா புடவ தலப்பு அப்படியே தொங்கிட்டு இருக்கு. அவங்க மாட்டுக்கு போயிட்டு இருக்காங்க.
ம்.
முதல் விஷயம் பாதுகாப்பு கிடையாது.
ம்.
ஒரு பேசிக் காமன் சென்ஸ். 2வது, அதுக்கப்புறம் அந்த பிரசாதத்தை எடுத்து அந்த கோவில் நிர்வாகிகளோ, அர்ச்சகர்களோ அதெல்லாம் பகிர்ந்து குடுக்கணும். அவங்களும் அதை முறையா செய்யணும். அப்படி செய்யற போது நம்ம அதை வாங்கிக்கிறதுங்கிறது தவறு கிடையாது.
ம்.
ஹோமகுண்டத்துல போடுற காசையோ, திருநீரையோ, அந்த ஹோமத்துல இருந்து கிடைக்கிற சாம்பலோ ரொம்ப நல்ல புனிதமான விஷயம்.
ம்.
இங்க கலசத்துல தண்ணி ஊத்துறதுக்கு எடுத்துட்டு போன உடனே இங்கிருந்து ஏதோ அந்நிய படையெடுப்பு மாதிரி மடமடன்னு உள்ள போயிடுறதுங்கிறது தவறான விஷயம் ஒண்ணு.
ம்.
அடுத்தது, 48 நாள் அந்த மாதிரி காப்பு கட்டி விரதம் இருப்பாங்க. அந்த கோவிலுக்குன்னு ஒரு முறையான இந்த இவங்க தான் அதை செய்யறதுங்கிறது இருக்கு பார்த்தீங்களா? அவங்கள தவிர 48 நாள் புனிதமா விரதம் இருக்கிறவங்கள தவிர எல்லாரும் கலசத்துக்கிட்ட போறதுங்கிறது நல்லது இல்லை.
ம்.
இதுல வந்து ஜாதி வேறுபாடு கிடையாது. ஆனால் ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு வகை முறைன்னு இருக்குது. நான் பொதுவா சொல்றது உண்டு, bakthi செய்யறதுக்கு வந்து எந்த விதமான இதுவும் கிடையாது. நம்ம மனசுக்குள்ள வந்து நம்ம வந்து படிக்கிற இடத்துலயும் சாமி பேரை சொல்லலாம், படுத்து தூங்குற போதும் சாமி பேரை சொல்லலாம்.
ம்.
ஒரு மருத்துவமனையில உடம்புக்கு முடியாம இருக்காரு ஒருத்தர்னா அவர் அவர் சாமி பேரை சொல்லலாம். இது வந்து வேண்டுதல், மனசுக்குள்ள இருக்கிற bakthi. ஆனா ஒரு வழிபாடு பூஜைன்னு செய்ய வந்துட்டீங்கன்னா அதுக்குன்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு. அப்போ அதை நம்ம கடைப்பிடிச்சா தான் நமக்கு நல்லது.
கண்டிப்பா.
ஏன்னா எல்லாரும் அந்த கரெக்டான ப்ரொசீஜர்ல இருக்க முடியாது இல்லையா? வாய்ப்பு இல்லை இல்லையா? இப்போ நம்ம பழனிக்கு காவடி எடுக்கிறாங்க, விரதம் இருக்காங்கன்னா கையில காப்பு கட்டியாச்சுன்னா அந்த காப்பு கட்டியிருக்கிற நாள்ல சபரிமலைக்கு விரதத்துக்கு மாலை போட்டாங்கன்னா அந்த மாலை போட்ட அந்த ஒரு மண்டல காலங்கிறது அவங்க சாமியாவே ஆயிடுறாங்க.
ம்.
அப்ப எந்த தீய இதுக்கும் அவங்க வந்து தவறானதுக்கும் இடம் கொடுக்கல. அது மாதிரி இருக்கிறவங்க தான் அங்க போகிறது உலக நன்மைக்கு நல்லது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இது மாதிரி எல்லாம் மக்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். எல்லாரும் போகணும், எல்லாரும் அதை போய் எடுத்துறணும் அப்படிங்கிறதுல இல்ல. அதுல
ம், ம். கும்பாபிஷேகங்கள்ல என்னென்ன விஷயங்கள் பண்ணக்கூடாது அப்படின்றத சொல்லிட்டீங்க. இப்ப வந்து நம்ம ஒரு படத்துக்கு போறோம் அப்படின்னா, அந்த படத்துக்கு ஏத்த மாதிரி வந்து நம்ம உடைகள் அணிஞ்சிட்டு போறதோ, இல்ல வந்து காய்கறி வாங்க போறோம் அப்படின்னா, காய்கறி வாங்குறதுக்கு ஏத்த மாதிரி ஒரு உடைகள் அணிஞ்சிட்டு போறதோ நம்ம வழக்கமா வச்சிருக்கோம். அந்த மாதிரி கும்பாபிஷேகத்துக்கு நீங்க போறீங்க அப்படின்னா, உங்களுடைய கைகள்ல இந்த பொருட்கள் எடுத்துக்கோங்க. இல்ல நீங்க இந்த மாதிரியான ஒரு பிரார்த்தனையில போங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது பர்ட்டிகுலரான வழிமுறைகள் ஏதாவது இருக்கா?
இல்ல, அது வந்து கட்டாயம்ன்றதை விட நம்ம நன்மை தான் இதெல்லாமே.
ம்.
நீங்க சொன்ன மாதிரி நமக்குன்னு பாரம்பரிய உடைன்னு இருக்கு. ஒரு இராணுவத்துல ஒருத்தர் வேலை செய்ய போறாங்க, ஒரு பெண்மணி வேலைக்கு போறாங்க அப்படின்னா அவங்க போய் 8 முழம் சேலையை கட்டிட்டு போங்கன்னு சொல்றதுக்கு இல்லை. அந்த அளவுக்கு நம்ம முற்போக்கு இல்லாத ஆளு கிடையாது.
ம்.
ஆனால் பாரம்பரியம் ஒரு பக்தியான இடம் அப்படிங்கிற போது அதுக்கேத்த மாதிரி போறதுங்கிறது நமக்கான, ஏன்னா நம்ம நிறைய பேசுறோம், நம்ம பண்பாடு நம்ம தமிழர் கலாச்சாரம்னு சொல்றோமே தவிர எத்தனை பேர் அதை எல்லா இடத்துலயும் நம்ம பின்பற்றுறோங்கிறது கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு இன்னைக்கு.
ம். ம்.
எனக்கு வசதியா இருக்கு, நான் எப்படி வேணாலும் போட்டுட்டு போவேன் ட்ரெஸ்ன்னு சொல்றதுக்கு ஆலயங்கள் அதுக்கான இடம் கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த இப்போ இப்படி சொல்றேனே, ஒரு வேலைக்கு நீங்க அப்ளை பண்றீங்க, ஒரு மேலதிகாரியை பார்க்க போறீங்க, அவரை பார்க்க போகும்போது நீங்க வீட்டுல அணிஞ்சிட்டு இருக்கிற கேஷுவல் ட்ரெஸ்ல போவீங்களா? இல்ல இல்ல, ஒரே ஒரு கம்பெனி முதலாளி, அவரை பார்க்க போறதுக்கே நீங்க ஒரு ஃபார்மல் ட்ரெஸ்ல போகும்போது ஆண்டவன் எல்லாருக்கும் முதலாளி.
போமாட்டோம்.
அந்த இடத்துக்கு போற போது நமக்குன்னு ஒரு முறைமை இருந்தாதான் அது நல்லது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து எப்பவுமே.
அதுலயும் குறிப்பா பெண் பிள்ளைகள். நிச்சயமா நம்முடைய கலாச்சாரம் பாரத தேசத்துடைய பெண் பிள்ளைகள் வந்து எப்பயுமே பிரைட். நான் இங்க பிறந்ததுல நான் ரொம்ப பெருமையும், கொஞ்சம் கர்வமுமே எனக்கு உண்டு.
<laughs>
வெளிநாடுகள் போனாலுமே புடவ கட்டிட்டு போறதுக்கான அந்த கௌரவத்த நான் நேரடியா அனுபவிச்சிருக்கேன்.
ம். ம்.
அதனால நம்ம நல்லா கட்டலாம். கட்ட கத்துக்கலாம். நமக்கு கத்துக்கிட்டா வராதது எதுவுமே கிடையாது.
கண்டிப்பா.
இப்ப பிள்ளைங்க நெறைய பேர் எனக்கு கட்ட தெரியாது. என்னால மெயின்டெயின் பண்ண முடியாதுன்னு அப்படியெல்லாம் கிடையாது. நம்ப உடல்நிலைக்கு, நம்ப ஊர் பருவநிலைக்கு சரியான உடை புடவ, அந்த இன்னும் சொல்லப்போனா பாவாடை தாவணி.
ம்.
நான் அத பெண்கள் கிட்ட இந்த இந்த இது மூலமா thiruvarul TV மூலமா ஒரு வேண்டுதலாவே வைக்கிறேன். இந்த பாவாடை தாவணி அணியிற அந்த அனுபவத்த குறிப்பிட்ட வயசு தான் நம்மளால செய்ய முடியும்.
ம்.
50 வயசுக்கு மேலலாம் செய்ய முடியாது. தயவு செஞ்சு அந்த சந்தோஷத்த அனுபவிங்க.
ஆனா வந்து நெறைய பேர் வந்து எங்களுடைய தாத்தா, பாட்டிலாம் வந்து நான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி அம்மன் கோவிலுக்கு போகும்பொழுது, அம்மனுக்கு பிடிச்ச மாரியான ஆடைகள் அணிஞ்சிட்டு போங்க. அம்மன் வந்து அவள உங்களா ரிஃப்ளெக்ட் பண்ணுவா.
<laughs>
அவ எப்படின்னா உங்கள வந்து நான் இந்த மாதிரியான ஆடைகள் அணிஞ்சப்போ உடுத்தினேன் அப்படின்னா இப்படி அழகா இருப்பணும் அப்படின்ற மாரி பாப்பா அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ம்.
நீங்க சொல்றது மூலமா ஒரு பாவாடை தாவணி அணிஞ்சிட்டு போகும்போது பிரியம் கொஞ்சம் கடவுளுக்கு நம்ம மேல எக்ஸ்ட்ராவே ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து வந்திருக்கு.
ம். <laughs> அது உண்ம.
கண்டிப்பா.
அ.
இப்ப வந்து கும்பாபிஷேகத்துக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம், பண்ணக்கூடாது, எப்படி போலாம்னு சொல்லிட்டீங்க. இப்ப வந்து கும்பாபிஷேகத்துக்கு நெறைய பேர் வந்து அன்னதானம் அப்படின்ற ஒரு விஷயத்த வழங்குறது வந்து வழக்கமாவே வச்சிருக்கிறாங்க.
ம்.
அதுல நெறைய பேர் வந்துட்டு எக்ஸஸா வாங்கி வேஸ்ட் பண்றவங்களையும் நம்ம பார்த்திருக்கோம். அந்த மாதிரி அன்னதானத்துல நம்ம என்ன விஷயங்கள் கும்பாபிஷேகத்துல பண்ணலாம், பண்ணக்கூடாது?
அன்னதானம் ரொம்ப பெரிய புண்ணியத்திலே புண்ணியம், பெரிய புண்ணியம்.
ம்.
பசிப்பிணி போக்குறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய புண்ணியம். அத செய்யறவங்களுக்கு நாம செய்யற ஒத்துழைப்பு. நான் சொல்றது என்னன்னா, நம்மால ஒரு ரூ. 1,00,000 செலவு பண்ணி 100 பேருக்கு சாப்பாடு போட முடியாம இருக்கலாம்.
ம்.
ஆனால் குடுக்குற சாப்பாட்ட வீணாக்காமலாவது இருக்கலாம்.
ம்.
நம்ம வந்து 4 கரண்டி வாங்கினா நம்ம 2 தான் சாப்பிட போறோம்னு தெரியும். ஆனா 4 கரண்டி வாங்கி தட்டு நிறைய வச்சு வீணாக்கி, யாரோ 2 பேருக்கு கிடைக்க வேண்டியத வந்து நம்ம தடுக்கிறோம் இல்லையா?
ம். ம். ம்.
அந்த பாவத்த செய்யவே கூடாது. என்ன பண்ணினாலும்.
ம்.
அதே மாதிரி நமக்கு கிடைக்கிறது கொஞ்சமா இருந்தாலும், பக்கத்துல இருக்கிறவங்க பசியா இருக்காங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் பகிர்ந்து குடுத்துட்டு சாப்பிடுறது தான் அதுக்கு பேரு பிரசாதம்ங்கிறது. கோயிலுக்கு போறதுன்னா என்ன?
ம்.
நம்ம மட்டும் தனியா வழிபாடுன்றது இல்ல. எல்லாருக்கும் அந்த அருள் கிடைக்கணும். எல்லாருக்கும் அந்த திருப்தி கிடைக்கணும். ஏன்னா மனப்பதட்டம் வந்து எல்லாருக்குமே உண்டு.
ம்.
அந்த இடத்துலயும் போயி முண்டி அடிச்சுட்டு, நான் வாங்கிக்கிறேன், நீ வாங்காத, நீ முன்னாடி வந்த, நான் பின்னாடி வந்தேன். இந்த டென்ஷனுக்கு சண்டைக்கு இடம் இல்லாமல் கொஞ்சம் அமைதியா அப்படி போனோம் அப்படின்னு சொன்னா, திருக்கோவிலினுடைய அந்த அனுபவம் நமக்கு முழுமையா கிடைக்கும். ஒண்ணு. அடுத்தது முடிஞ்ச வரைக்கும் அன்னதானம் செய்யறவங்களுக்கு நம்மால உடல் உழைப்பு செய்ய முடியும்னா போய் நின்னு, அண்ணே நான் இத பரிமாறுறேன், அண்ணே நான் இத எடுத்து குடுக்குறேன் அப்படின்னு அங்க உள்ளவங்களுக்கு நம்ம கூட மாட ஒத்தாசை செய்யலாம். அது ஒரு பெரிய விஷயம்.
ம்.
பொருள் இருந்தால் தான் புண்ணியம்ங்கிறது கிடையாதுமா.
ம்.
நம்ம மனசு இருந்துச்சுன்னா அதுதான் பெரிய புண்ணியம். புண்ணியம்ங்கிறத விட அந்த மன திருப்தி வந்து அனுபவிச்சு பார்த்தவங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பா.
அடுத்தது வள்ளுவ பெருந்தகை சொல்வார், பெயக்கண்டும் நஞ்சுண்டமைவார்னு ஒரு குறள்ல. அங்க போய் உக்காந்துக்கிட்டு புளி சாதத்துல உப்பு இல்ல, சாம்பார் சாதத்துல உரப்பு இல்லைன்னு குறை சொல்லாம கிடைச்ச சாப்பாட்டை சந்தோஷமா சாப்பிட்டுட்டு நிம்மதியா வீட்டுக்கு எல்லாரோடையும் உறவு முறை சொந்தம் சிறுத்துன்னு சொல்லுவாங்களே, எல்லாரோடையும் சந்தோஷமா அந்த ஹாப்பினஸ்ல வந்து இதெல்லாம் விட்டு போயிடணும்.
<laughs> ம். மறந்து போயிடும்.
அங்கேயும் போய் குறை சொல்லிட்டு இருக்கிறத தவிர்த்திடணும் மக்கள். நிச்சயமா உணவை வீணடிக்கிறது ரொம்ப ரொம்ப தவறு.
கண்டிப்பா மேம். இது வந்து கும்பாபிஷேகத்தால நமக்கு வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும், கும்பாபிஷேகத்துல நம்ம கலந்துக்கிறதுனால என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும், இது பண்ணுங்க பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப செல்லமான ஒரு அட்வைஸ் வந்து கொடுத்தீங்க.
<laughs>
கண்டிப்பா இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். ரொம்ப நன்றி மேம்.
ரொம்ப நன்றி. திருவருள் டிவிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் நன்றி.
நன்றி மேம்.
நன்றி.